உங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சக ராசி அன்பர்கள் எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் தீரும், நீங்கள் கேட்ட வரம் உங்களுக்கு கிடைக்கணும், உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறணும் அப்படின்னா எந்த கோவிலுக்கு போகலாம், உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்தெந்த பிரச்சனைகளுக்கு எந்த தினத்தில் எந்த நேரத்தில் கோவிலுக்கு போகணும் அப்படிங்கன்றதெல்லாம் இந்த பதிவின் மூலமாக நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சக ராசியில் அனுஷம், கேட்டை, விசாகம் நான்காம் பாதம் உள்ளடக்கியது இந்த விருச்சக ராசி. உங்களுக்கான அதிபதி செவ்வாய் பகவான். விருச்சக ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்திருப்பீங்க, நிறைய பரிகார ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க, நிறைய தோஷங்கள் இருந்திருக்கும், குலதெய்வ வழிபாடுகள்லாம் நிறைய பேர் செஞ்சிருப்பீங்க. எந்த வித மாற்றமும் பெருசாக இருந்திருக்காது சில பேருக்கு. அப்படிப்பட்டவங்க எந்த கோவிலுக்கு போகீங்கன்னா உடனே உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்றத பற்றி இந்த பதிவின் மூலமாக பார்க்கலாம். நீங்கள் என்னதான் பிரார்த்தனை பண்ணாலுமே ஒரு சில கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மட்டுமே உங்களுக்கான பலன்கள் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். பொதுவாக ஒருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுய ஜாதகத்தில் குரு திசையோ குரு புத்தியோ நடக்குது அப்படின்னா அவங்களுடைய லக்னம் என்ன அப்படின்றத பார்க்கணும், அவங்களுக்கு எந்த கிரகம் அதிபதி அப்படின்றதையும் பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வாங்கணும், அது ரொம்பவே நல்லது. ஒரு சிலருக்கு தோஷ நிவர்த்திக்காக கோவிலுக்கு போயிட்டு வருவாங்க. அனுஷம் நட்சத்திரத்துக்குன்னு பரிகார ஸ்தலம் இருக்கிறது, கேட்டை நட்சத்திரத்துக்குன்னு பரிகார ஸ்தலம் ஒன்று இருக்குது, விசாக நட்சத்திரத்துக்கு பரிகார ஸ்தலம்னு ஒன்று இருக்கிறது. சில பேர் கோவிலுக்கு போயிட்டு வந்து பரிகாரம் பண்ணிட்டு வருவாங்க. ஆனால் அந்த பரிகாரங்கள் அந்த பிரச்சனைகளுடைய வீரியத்தை மட்டும்தான் குறைக்கும், அந்த தோஷத்துடைய வீரியத்தை குறைக்கும். சரி, இந்த விருச்சக ராசிக்குனே ஒரு தனியான கோவில் இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் காஞ்சிபுரம் கோவில் சென்று வாருங்கள், உங்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளும் அனைத்து விதமான தோஷங்களும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் நிவர்த்தியாகும். காஞ்சிபுரத்தில் இவ்வளோ பெரிய விசேஷமா, காஞ்சிபுரத்திலே தான் நான் இருக்கேன், காஞ்சிபுரம் கோவிலுக்கு போனதே கிடையாது, நான் விருச்சக ராசி தான், ஆனால் நான் இது வரைக்கும் எனக்கு எந்த பலன் கிடைக்கல நீங்கள் சொன்னீங்கன்னா காஞ்சிபுரம் கோவிலில் எப்போ வணங்கணும், எப்படி வணங்கணும் அப்படின்றது ப்ரொசீஜர் இருக்குது. ஆனால் நம்ம தினமுமே சாதாரணமாக ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்திருப்போம், மனசார கடவுளை வந்து ப்ரே பண்ணிட்டு வந்திருப்போம். நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் நீங்கிறதுக்கு, இந்த உலகம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்கும் ஒரு உன்னத நோக்கத்துக்காகவும் கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. அங்கே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், திருமண தடைகள், திரபாக்கிய தடைகள் எல்லாமே நீங்கணும், கடன் தொல்லைகள் நீங்கணும், இப்படியெல்லாம் நீங்கள் வேண்டிட்டு வந்திருப்பீங்க. ஆனால் இந்த காஞ்சிபுரத்தினுடைய மிகப்பெரிய வரலாறு நம்ம இந்த ஒரு வீடியோவில் சொல்லிட முடியாது. காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் அனுச்ச நட்சத்திரக்காரர்கள், கேட்டை நட்சத்திரக்காரர்கள், விசாக நட்சத்திரக்காரர்கள் இவங்க மூன்று பேருமே வெள்ளிக்கிழமை தினங்களில் நீங்கள் வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் வெள்ளிக்கிழமை தினத்தில் மாலை நேரத்தில், இரவு நேரத்தில் நீங்கள் வழிபாட்டு செஞ்சீங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் விலகிடும். இது வேத நூலிலும் சொல்லப்படுகின்றது. வேத நூல் பிரகாரம் வெள்ளிக்கிழமை இரவு நேரம், அது சுக்கிர ஹோரையாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஹோரையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து சூரிய மறைவுக்கு பின்பே காஞ்சிபுரம் கோவிலுக்கு சென்று வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். அந்த கோவிலுக்கு போயிட்டு உக்காஞ்சிட்டு வாங்க. அந்த கோவிலில் இருக்கிற எல்லா சன்னதியிலுமே நீங்கள் போயிட்டு வரலுமே அப்படின்னு நீங்கள் நினச்சி கஷ்டப்பட்டுட்டு போகக்கூடாது. மனசார நீங்கள் நினச்சி அந்த கோவிலில் இருக்க எல்லா பிரகாரத்துக்கும் நீங்கள் சுற்றி வாருங்க. கொடிமரத்துக்கு முன்னாடி விழுந்து சேவிச்சுட்டு வாங்க. காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் கண்டிப்பாக நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் மனசில் இருக்கும் குறைகளை எல்லாத்தையும் அந்த ஏகாம்பரேஸ்வரர் கிட்ட சொல்லிட்டு வாங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோவிலை விட்டால் இதை விட ஒரு பெஸ்டான ஒரு தலம் கிடையாது, எங்கேயுமே கிடையாது. ஓப்பனாக சொல்லலாம், இது பரிகார ஸ்தலம் கிடையாது, பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய ஸ்தலமும் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் நன்மையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு உன்னதமான ஸ்தலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில் தான். விருச்சக ராசிக்கு மாபெரும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தலம் இந்த ஏகாம்பரேஸ்வரர் தலம். அந்த காலத்துல மிகப்பெரிய மன்னர்களாக இருக்கட்டும், பெரிய விஸ்வான்களாக இருக்கட்டும், ரிஷிகளாக இருக்கட்டும், விருச்சக ராசி அப்படின்னா காஞ்சிபுரத்துல இருந்து தான் ஒரு விஷயத்தை தொடங்குவாங்களாம். அந்த அளவுக்கு காஞ்சிபுரம் இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோவில் விருச்சக ராசிக்கு ஒரு மாபெரும் சக்தியை கொடுக்கும். அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதுவும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, பரணி மற்றும் ஏகாதசி இந்த மாதிரியான நாட்கள்ல நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் கூடுதல் பலன்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அந்த ஏகாம்பரேஸ்வரர் கண்டிப்பாக கொடுப்பார். கோவிலுக்கு போயிட்டு வந்து எந்த மாதிரியான பலன்கள் கிடைச்சது அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதை பார்த்து மற்றவர்களும் பயன்படுவாங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டன் ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.